முழு முதற் கடவுளான சிவபெருமான் கிட்ட சிவஞான உபதேசம் பெற்றவர் தான் நந்தி பெருமான். நந்தி பெருமான் கிட்ட உபதேசம் பெற்றவர் சுந்தரநாதர். இவர் தான் அறிந்தது போக மேலும் என் வகை சித்திகளையும் யோகங்களையும் கற்கிறதுக்காக தமிழகத்துடைய பொதிகை மலையில வாழ்ந்த அகத்தியரை தரிசிக்கிறதுக்காக வந்தார். அப்படி வந்த வழியில கேதார்நாத், பசுபதிநாத், காசி, காஞ்சி ஆகிய தலங்கள்ல உரைகின்ற சிவபெருமானை வணங்கிட்டு காவிரி ஆற்றங்கரையில உள்ள சாத்தனூரை அடைஞ்சாரு. அந்த ஊரை ஒட்டிய பகுதியில பசுக்களும் கன்றுகளும் எருதுகளும் கூட்டமா நின்று வருத்தத்தோடு ஒலி எழுப்பி கொண்டிருந்துச்சு. அவைகளுடைய கண்களிலிருந்து நீர் வழிஞ்சுது. அந்த கூட்டத்துக்கு நடுவுல அவற்றை மேய்ப்பவனான மூலன்கிறவன் இறந்து கிடந்தான். வருத்தமானாலும் சந்தோஷமானாலும் சிறிது சலனமில்லாத சித்தரான சுந்தரானந்தர் அந்த காட்சியை பார்த்து மனம் நெகிழ்ந்து பசுக்களின் மீது மிகுந்த இரக்கம் கொண்டாரு. சுந்தரானந்தர் அஷ்ட சித்துக்கள் கைவர பெற்றவர் அப்படிங்கிறதுனால பரகாய பிரவேசம் செஞ்சாரு. தன்னோட உடலை பக்கத்துல இருந்த மரப்பொந்து ஒன்றுல மறைச்சு வச்சுட்டாரு. தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை விட்டு வெளியேறி மூலனுடைய உடல்ல பிரவேசித்தார். உயிர் பெற்று எழுந்த மூலனை கண்ட உடனே பசுக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சுது. மூலனோட உடல்ல இருந்த சுந்தரானந்தர் மாலை நேரத்துல அந்த பசுக்களை கிராமத்துக்கு ஓட்டிட்டு போய் கொட்டில்ல அடைச்சாரு. மூலனுடைய மனைவி அவரை மூலன்னு நினைச்சு வீட்டுக்கு வரும்படி அழைச்சா. அவளை விட்டு ஒதுங்கி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாரு சுந்தரானந்தர். மரப்பொந்துல தான் மறைச்சு வச்சிருந்த தன்னுடைய உடல்ல மறுபடியும் புகுறதுக்காக அங்க போனாரு. ஆனா அங்க தன்னுடைய உடலை அவரால் காண முடியல. உண்மை நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக சுந்தரானந்தர் தியானத்துல அமர்ந்தார். சிவபெருமானை தன்னுடைய உடலை மறைச்சிட்டாருங்கிறதையும் இடையனான மூலனுடைய உடல்ல தங்கி வாழ்வியல் நெறிகளை உலகத்துக்கு தான் எடுத்து கூற வேண்டும்ங்கிறதும் சிவபெருமானுடைய கட்டளைங்கிறத உணர்ந்துகிட்டாரு. மூலனுடைய உடல்லையே தங்கி அன்னையிலிருந்து திருமூலர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் திருவாவடுதுறை அப்படிங்கிற ஊரை அடைஞ்சு அங்க ஒரு அரச மரத்தடியில யோக நிஷ்டையில அமர்ந்து ஒரு ஆண்டுக்கு நான்கு வரிகள் கொண்ட ஒரு பாடலா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மூவாயிரம் பாடல்களை தந்தார். இந்த மூவாயிரம் பாடல்களுடைய தொகுப்பு தான் திருமந்திரம்னு வழங்கப்பட்டுச்சு. திருமூலரை பத்தி இன்னொரு வரலாறு உண்டு. திருமூலர் ஆகாய மார்க்கமா தென் திசை நோக்கி வந்து கொண்டிருக்கிறப்ப வீரசேனன் அப்படிங்கிற குறுநில மன்னர் இறந்து விட்டதை பார்த்தாரு. இளம் பருவத்துல அகால மரணமடைந்த அந்த மன்னனுடைய உடலை பார்த்து அந்த நாட்டு மக்கள் துயரம் தாழாம அழுதுட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் மீது இரக்கம் கொண்ட திருமூலர் அந்த மன்னனுடைய உடல்ல பரகாய பிரவேசம் செஞ்சார்.
அதுக்கப்புறம் பல காலம் திருமூல வீரசேனன்கிற பெயர்ல மன்னனா வாழ்ந்து நாட்டை மிக நல்ல முறையில் ஆட்சி செஞ்சார். இருந்தாலும் அவருடைய மனம் அமைதியடையலை. ஒரு நாள் இரவு அரண்மனையை விட்டு புறப்பட்டார். சதுரகிரி மலை சாரலோரமா அவர் நடந்து வந்துட்டு இருந்தப்ப அங்கிருக்கிற அருவிக்கரையில சம்புகேசன் அப்படிங்கிற ஒரு அந்தணன் அசையாம சிலை போல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தாரு. பக்கத்துல போய் பார்த்தப்ப அவன் அப்போதுதான் இறந்து போனது தெரிய வந்துச்சு. அவனோட உடல் சூடா இருந்துச்சு. அரசனோட உருவத்தை இனி தொடர முடியாது அப்படின்னு முடிவு செஞ்ச திருமூலர் உடனே தன்னுடைய அரச சரீரத்தை விட்டு அகன்று அந்தணனுடைய உடலுக்குள்ள புகுந்தாரு. அதுக்கப்புறம் சதுரகிரி மலையுடைய மிக அடர்ந்த வனப்பகுதியில கடுமையான தவத்தை மேற்கொண்டாரு. யோக ஞான மார்க்கங்களை தம்முடைய சீடர்களுக்கு உபதேசித்தார். அவை திருமூலருடைய பெயராலேயே வழங்கப்படுது. இது சதுரகிரி தல புராணத்துல இருக்கிற திருமூலருடைய வரலாறு.